வணக்கம். இந்த டிஸ்க் பல்ஜ் உள்ள பேஷண்ட்டுக்கு வந்து வலி வந்து டிஃப்ரெண்ட் வேல இருக்கும். பட் ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து ரேடியேட்டிங் பெயின் இருக்கும் அண்ட் எலக்ட்ரிக்கல் பெயின், கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். அண்டு வலி வந்து பேக்லேருந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஹிப்பில் இருந்து தொடைக்கு வந்து போகக்கூடிய வலி ஒரு சில பேஷண்ட் இருக்கும். ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து லோ பேக்கில், அதாவது L4 L5ல ஒரு வலியே தெரியாது. ஆனால் கால்லையோ, காலில் குறிப்பாக தொடை பகுதியில் அல்லது கணுக்காலில் வந்து ஒரு வலி வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பெயின் வலி வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே டிஸ்க் பல்ஜிக்கு உள்ள சிம்டம்ஸ் தான். பட் அந்த டிஸ்க் பல்ஜி இருக்கும்போது ஸோ வெவ்வேறு வகையான அறிகுறிகள் வந்து தெரியும். குறிப்பாக வலி அதிகமாக இருக்கும், கால் மரத்து போயிடும் அண்ட் எலக்ட்ரிக்கல் பெயின் இருக்கும். ஸோ இது போல் சிம்டம்ஸ் இருக்கும்போது இன்டகிரேட்டிவ் சிகிச்சையை கொடுக்கும்போது ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் வந்து ரிசல்ட் கொடுக்க முடியும். ஒரு சில பேஷண்ட் கேட்டிருக்காங்க, டாக்டர் அந்த வலி, மரத்து போதல், அந்த உணர்வு இது எல்லாமே ஒரு அட் அ டைமில் ஒன்ஸ் வலி குறைஞ்ச உடனே இது எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருமா, ஒரே நல்ல ரிசல்ட் கொண்டு வந்துட முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. So but once step by ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு வலியை குறைக்கணும், தென் ஃபங்க்ஷன் ஆக்கணும், தென் அந்த மரத்து போன உணர்வை வந்து மறுபடியும் ரீஜென்ரேட் பண்ணணும். பட் ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக பண்ணும்போது இது எல்லாமே ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கான சாத்தியம் இருக்குது. பட் ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. Almost 85% of the patients வந்து Holistic Wellness Care Centre disc bulge, cervical spondylosis, lumbar spondylosis, sciatic complaints, இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் தான். அப்போ ஒரு இன்டகிரேட்டிவ் சிகிச்சை கொடுத்து ரிவர்ஸ் பண்ணி குறிப்பிட்ட நாளில் நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். பட் அந்த ஃபிக்ஸ் பண்ணுறாங்களே அந்த date, 21 days, 31 days, 1 month or 2 month, so இது எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்குமானாக்கா சேஞ்ச் ஆகும். டிபெண்ட்ஸ் அப்பான் the ஒவ்வொரு பர்சனுக்கும் அவங்களுடைய எனர்ஜி லெவலை பேஸ் பண்ணி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த லெவலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது என்பது வித்தின் 10 டேஸில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதை பேஸ் பண்ணி ஸோ எவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்பதை வந்து டிசைட் பண்ண முடியும். ஆகவே disc bulge, disc prolapse and disc compression, sciatic complaints உள்ள பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த இன்டகிரேட்டிவ் சிகிச்சை வந்து நிச்சயம் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதனால் உங்களுக்கு ஏதேனும் ஸோ டிஸ்க் ரிலேட்டடாக சம் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் இன்டகிரேட்டிவ் சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.